சொல்லக்கூடாது. கேப்டனா? கேப்டன் எதுக்கு கேப்டன்? நீ எதுக்கா கேப்டன்? என்னையே தண்ணியை போட்டுக்கிட்டு போறோம் கேப்டனா?
கேப்டன் Vijaykanth அவர்களுக்கு எதிராக திமுக கூட சேர்ந்து இந்த வடிவேலு அப்போ பேசின பேச்சுகள் தான் இது எல்லாமே. நீ எல்லாம் தண்ணியை போட்டு சுத்திட்டு இருக்க, நீ எப்படிடா கேப்டனு அப்படின்ற மாதிரிலாம் மோசமாலாம் பேசி வச்சிருக்கான். இன்னும் என்னென்னலாம் இவன் பேசியிருக்கான் அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது. தண்ணியில தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன்.
பாத்தீங்களா மேடையில பாத்தீங்களா, திருமாவளவன், ராமதாஸ், கருணாநிதினு எல்லாருமே வடிவேலு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களுக்கு கைத்தட்டி கைத்தட்டி சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. அதுலயும் திரு திருமாவளவன் அவர்கள் அஹாஹாஹா அஹாஹான்னு விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இருக்காதா? ஆஹ் வெக்கமாவே இருக்காதா? சரி அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இப்ப ரீசெண்டா வடிவேலு பேசினதை போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
டெப்டி சிஎம் உதயநிதி அவர்களுக்கு ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு, நீ வேற பார்த்துறாங்க, நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அடியெடுத்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் அப்படி பேசிக்கிறீங்க?
அப்போ வடிவேலு பேசினதும் அரசியல் மேடை தான். இப்போ உதயநிதி அவர்களை குறித்து இப்போ இந்த வடிவேலு பேசியிருக்கா இல்லையா, இதுவும் ஒரு அரசியல் மேடை தான். இத இதத்தான் கர்மான்னு சொல்லுவாங்க. டேய் வடிவேலு, அப்போல்லாம் எவ்வளவு கேவலமா மோசமா அருவருப்பால Vijaykanth அவர்களை குறித்து பேசியிருப்ப. அதுவும் குஷ்டு வராரு, குஷ்டு வர நீ எல்லாம் எப்படா கேப்டன் அப்படின்ற மாதிரி எவ்வளவு கேவலமாலாம் பேசியிருப்ப. நீ இன்னைக்கு சமூகத்துல ஒரு அந்தஸ்துல இருக்கேன்னா அதுக்கு காரணமே கேப்டன் Vijaykanth அவர்கள் தான். அவர் கொடுத்த அந்த ஒரு வாய்ப்பு தான். ஆனா அந்த ஒரு நன்றி கொஞ்சம் கூட இல்லாம கேவல அரசியல் பிழைப்புக்காக திமுக கூட சேர்ந்து Vijaykanth அவர்களை எவ்வளவு மட்டப்படுத்தி பேசியிருந்த. Vijaykanth அவர்களை மட்டும் அவரை மட்டும் டார்கெட் பண்ணி மட்டப்படுத்தி மோசமா பேசுறதுக்குன்னே திமுக உன்னை வச்சிருந்தது. அவங்க கொடுத்த வேலைய அவங்க கொடுத்த காசை வாங்கி பண்ணிட்ட. இன்னைக்கு உன் நிலைமைய பாத்தியா? இன்னைக்கு நீ குடிகார மாதிரி பேசிட்டு இருக்க. குடிகார மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இவன் உண்மையிலேயே குடிச்சிட்டு தாங்க மேடை ஏறி இருக்கான். மேடை ஏறதுக்கு முன்னாடி ஒரு கட்டிங்க போட்டுதான் இவன் மேடையில ஏறி இப்படிலாம் பேசியிருக்கான் அப்படின்ற மாதிரிதான் இப்ப எல்லாருமே பேசுறாங்க. Vijaykanth இறந்து போனப்ப அவருடைய உடலை பாக்குறதுக்கு கூட இந்த வடிவேலு வரவே இல்லை. திமுக கூட சேர்ந்து அரசியல் ரீதியில நான் எதிர்க்கிறேன்னு சொல்லி அவ்வளவு மட்டப்படுத்தி பேசியிருந்தான். அந்த கர்மாலாம் இப்ப சேர்த்து வச்சு இவனை அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நீ Vijaykanth குறித்து மேடையில அவ்வளவு அருவருப்பா பேசும்பொழுது உன் பேச்சை கேட்டு மேடையில இருந்த எல்லாருமே கைத்தட்டி விசிலடிச்சு ஆரவாரம்லாம் பண்ணாங்க, விழுந்து விழுந்துலாம் சிரிச்சாங்க.
அவங்க எல்லாருமே திரு Vijaykanth அவர்கள் இறந்து போகும் பொழுது வந்தாங்க, வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு Vijaykanth அவர்களை பிடிக்குமா பிடிக்காதா, இல்ல தேமுதிகவை பிடிக்குமா பிடிக்காதா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் அவங்க நடிக்கவாச்சும் செஞ்சாங்க. அரசியல்வாதியா இருந்துகிட்டு நடிக்கவாச்சும் செஞ்சாங்க. ஆனா நீ என்ன பண்ற? நடிகனா இருந்துகிட்டு நடிக்க கூட செய்யலையே. உன் கேடுகெட்ட புத்திய அந்த நேரத்திலயும் நீ காட்டுனதானே. அரசியல்வாதிகள் நடித்த அந்த நடிப்பு கூட நீ நடிக்கலையாடா, அவருடைய உடலை வந்து பாக்கலையாடா. இப்ப பாரு கர்மா எப்படி உன்னை அடிக்குது பாரு. அப்போ Vijaykanth அவர்களை நீ என்னெல்லாம் சொல்லி கலாய்க்கிற மாதிரி அவருடைய மனசை புண்படுத்தினியோ அது எல்லாமே இப்போ உனக்கே நடக்குது. இன்னும் நீ அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அந்த நேரத்துல நீ திமுக கூட தான் இருந்த, இப்பவும் நீ திமுக கூட தான் இருக்க. கடைசி வரைக்கும் அறிவாலய கொத்தடிமை நாயாக தான் இருக்க போற. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு எல்லாருமே உன்னை காரி துப்புனாலும் நீ மாற போறது கிடையாது. இப்படிதான் கொத்தடிமையாகத்தான் கடைசி வரைக்கும் இருக்க போற.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். சமீபத்துல அயோத்தியில ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. எஸ், அயோத்தி ராமர் கோவிலுடைய கொடியேற்றம். அந்த நிகழ்வு குறித்து ஒரு புரிதலும் இல்லாம இங்க நிறைய பேர் கத்திக்கிட்டே இருந்தானுங்க. அந்த நிகழ்வு குறித்தான விமர்சனங்கள் இந்தியால மட்டும் இல்லாம உலக அளவுல ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துட்டே இருக்கு, இப்போ வரைக்கும் வந்துட்டே இருக்கு. கொஞ்சம் கூட சம்மதமே இல்லாம பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பரதேசிகள், அந்த பன்றிஸ்தான் பன்றிகள், அவனுங்க கத்தி கதறி கூச்சல் போடுறானுங்க. பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிற பன்றிகள் பிரஸ் மீட்டை வச்சு, அபிஷியலா பிரஸ் மீட்டை வச்சு எங்களுடைய பப்ரி மசூதி இருந்த இடத்தை அடிச்சு புட்டு உடைச்சி புட்டு தூள் தூளா நொறுக்கி புட்டு அங்க ராமர் கோவிலை கட்டி அந்த நாட்டுடைய பிரதமர் பிரதமர் மோடி அவர்கள் அங்க காவி கொடியை ஏத்துறாரு, இதெல்லாம் அடுக்குமா, இது மாதிரிலாம் செய்யலாமா அப்படின்ற மாதிரி அழறானுங்க. உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்கானுங்க.
Also have noted with deep concern the flag hoisting at the so-called Ram Temple, constructed on the site of the historic Babri Mosque in Ayodhya. With centuries, the Babri Mosque, a century old, centuries old place of worship, was demolished on sixth December nineteen ninety-two by extremist mobs inspired by fascist ideolo- ideolo- ideologies. The subsequent judicial process in
இவனுங்களுக்கெல்லாம் திங்கிறதுக்கு சோறு இல்லைனாலும் இத மாதிரி மதவெறியில குண்டு போடுறதுல, இந்துக்களை கொல்றதுல, நம்ம நாட்டை அழிக்கிறதுல மட்டும் குறை இருக்காது. இவனுங்க செத்தாலும் பரவாயில்ல, இவனுங்களுக்கு திங்கிறதுக்கு சோறு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா நாம அழியணும், நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்து கோவில்கள் அழியணும் அப்படின்ற மாதிரி நினைப்பானுங்க. அதை வெளிப்படையா பேசவும் செய்வானுங்க. இந்த பன்றிகள் எப்பவுமே இப்படிதான், இவனுங்க கதறிய சாவட்டும், இவனுங்களெல்லாம் திருத்தவே முடியாது. ஆனா நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பல தற்குறி கூட்டம் நம்முடைய பாரத பிரதமர் அயோத்தி ராமர் கோவில்ல அந்த கொடியை ஏத்துனார் இல்லையா, அதனாலேயே மானாவாரியான மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கானுங்க. வாயில பைல்ஸ் வந்த மாதிரி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்கானுங்க. ராமர் கோவில்ல நடந்த அந்த கொடியேற்றம் நிகழ்வு இருக்கு இல்லையா, அது குறித்தான புரிதல் இவனுங்களுக்கெல்லாம் கிடையாது.
அதனாலதான் இப்படி கத்தி கதறி கூச்சல் போடுறானுங்க. இவனுங்களை விட்டு தள்ளுங்க. நம்மள எத்தனை பேருக்கு ராமர் கோயில நடந்த அந்த கொடியேற்றம் குறித்தான விஷயம் தெரியும்? ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் யார் யாருக்கெல்லாம் தெரியும்? உண்மைதான், அது பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. அதை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தி ராமர் கோவில்ல அந்த ஒரு காவி கொடியை ஏத்தினார் இல்லையா? அந்த விஷயம் எதை சொல்லுதுன்னா, அயோத்தி ராமர் கோவிலுடைய கட்டுமான பணிகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு, எல்லா கட்டுமான பணிகளும் முறையாக முடிவடைந்தது அப்படின்றத சொல்லுது. கொடியேற்றம், இந்த கொடியேற்றம் எதை காட்டுதுன்னா, அதர்மத்திற்கு எதிராக தர்மம் வென்றது, தர்மத்தின் வெற்றி இது அப்படிங்கிறத காட்டுது. இந்த புனித காவி கொடியின் சிறப்பு குறித்து கண்டிப்பா பேசியாகணும். ஏதோ ஸ்டேஷனரி ஷாப்ல விற்கக்கூடிய சாதாரண காவி கொடி கிடையாது இந்த கொடி. இந்த கொடி உருவாகிறதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட வேலைகள் நடந்திருக்கு. நிறைய பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. நிறைய ரிசர்ச் ஒர்க்லாம் நடந்திருக்கு. நீங்க யோசிக்கவே முடியாத நபர்கள் இந்த கொடியின் டிசைனுக்கு பின்னாடி இருக்காங்க. அவங்க எல்லாருமே வேலை பார்த்திருக்காங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான வேலை, யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கா அப்படின்றதெல்லாம் சொன்னேன்னா கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஷாக் ஆயிடுவீங்க. இந்த புனித காவி கொடி இருக்கு இல்லையா, இது அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான மழை, அதிகப்படியான காற்று, இது இது எல்லாத்தையுமே தாங்குற வகையில உருவாக்கி இருக்காங்க. ஸ்பெஷல் பட்டு நூல்கள் மற்றும் பாராசூட் துணியை கொண்டு அகமதாபாத்ல இந்த ஒரு கொடியை டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்முடைய இந்திய ராணுவத்துல இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த அதிகாரி இந்த கொடியின் தரத்தை பரிசோதனை பண்ணியிருக்காரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான், அவர் ஃபைனல் பண்ணதுக்கு அப்புறமாக தான் இந்த கொடியை தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த கொடியின் நீளம் இருபத்தி ரெண்டு அடி, இந்த கொடியின் அகலம் பதினோரு அடி. இது கோவிலினுடைய நூத்தி அறுபத்தி ஒரு அடி உயர கோபுரத்து மேல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு அடி கம்பத்துல கட்டப்பட்டிருக்கு. இந்த கொடியில நீங்க பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ ராமரின் பிரகாசத்தை ரெப்ரசன்ட் பண்ற வகையில ரொம்ப ரொம்ப பிரகாசமான ஒளிரக்கூடிய சூரியனை இதுல பொறிச்சிருக்காங்க. அண்டு அதுல கோவிதாரா மரத்தின் உருவத்துக்கு கூட ஓம் அப்படின்ற மாதிரி பொறிக்கப்பட்டிருக்கு. புனிதமான இந்த காவி கொடி ராம ராஜ்யத்தின் கொள்கைகளை உள்ளடக்கியது. கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம், கட்டுப்பாடு, கண்ணியம், இது மாதிரியான விஷயங்களை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இது கடத்திட்டு வருது. இந்த கொடி இருக்கக்கூடிய கம்பம் இருக்கு இல்லையா, இதனுடைய டிசைனே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதாவது இந்த கம்பத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு உருளை வடிவ இரும்பை வச்சிருக்காங்க, கோலி குண்டு மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க. இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில எப்பவுமே சுத்திக்கிட்டே இருக்கும். அதாவது அறுபது கிலோமீட்டர் வேகத்துல அதுக்கும் மேல காத்தடிச்சாலும் அந்த கொடியும் சரி கொடிக்கம்பமும் சரி சேதமடையாது. அந்த காத்துக்கு ஏத்த மாதிரி இது சுத்திக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலா அயோத்தி ராமர் கோவிலுடைய கட்டிடக்கலை இருக்கு இல்லையா, இது பன்முகத்தன்மை வாய்ந்தது. வட இந்திய நாகரிகமும் இதுல இருக்கு, தென்னிந்திய நாகரிகமும் இதுல இருக்கு. வட இந்தியாவினுடைய நாகரா கட்டிடக்கலையை மையப்படுத்தி தான் இந்த ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. அண்டு அந்த கொடியேற்றம் இருக்கு இல்லையா, அதுவும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. கூடவே தென்னிந்திய கட்டிடக்கலையான பார்கோடா அப்படின்ற ஒரு விஷயத்தை எட்நூறு மீட்டர் சுத்தி இந்த கோவிலை சுத்தி கட்டியிருக்காங்க. இதனாலதான் பன்முகத்தன்மை கொண்ட கட்டிடக்கலையாக இந்த அயோத்தி ராமர் கோவிலுடைய கட்டிடக்கலை இருக்கு. ஓகே, அந்த நவம்பர் இருபத்தி ஐந்து அந்த குறிப்பிட்ட நாள் சாதாரண நாளா? கிடையாது, கிடையவே கிடையாது. மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு அமைஞ்சதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க கொண்டு வந்த திட்டங்கள், மசோதாக்கள், அவங்க பண்ண பல சீர்திருத்தங்கள், அந்த நாட்கள் எல்லாமே எடுத்து வச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் முக்கியமான நாளா இருக்கும். முக்கியமா வரலாற்று நிகழ்வுகள் சார்ந்த தினமா இருக்கும். அதே மாதிரிதான் இந்த நவம்பர் இருபத்தி ஐந்தும் அந்த நாளும் சாதாரண நாள்லாம் கிடையாது. அந்த நாளின் சிறப்பு குறித்து நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். இந்த விழா மார்கழி மாதத்தின் சுக்ல பக்ஷத்தின் புனித பஞ்சமியில் ஸ்ரீ ராமரின் அபிஜித் முகூர்த்தம் மற்றும் மாதா சீதாவின் விவா பஞ்சமியுடன் இணைந்து வருது. இது தெய்வீக சங்கமத்தை குறிக்கக்கூடிய முக்கியமான நாள். அது மட்டும் கிடையாதுங்க, பதினேழாம் நூற்றாண்டுல அயோத்தியில நாற்பத்தி எட்டு மணி நேரம் தியானம் செய்த குரு தேக் பகதூரின் தியாக நாளையும் இந்த நாள் குறிக்குது. பதினேழாம் நூற்றாண்டுல பதினேழாம் நூற்றாண்டுல நடந்த ஒரு நிகழ்வு இது. நவம்பர் இருபத்தி ஐந்து அன்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தி ராமர் கோவில்ல கொடியேற்றிய அந்த ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா, அது சாதாரண ஆன்மீக நிகழ்வு இல்ல. அந்த கோவிலின் கட்டிடக்கலையை உலகிற்கு காட்டுவது மட்டுமல்ல, இந்த பாரத தேசத்தின் தர்மம், இந்த சனாதன தர்மம் எப்படிப்பட்ட நீண்ட உணர்வு கொண்டது அப்படிங்கிறத காட்டுது. அயோத்தியா மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த பாரத தேசத்துடைய நல்லிணக்கம், பாரம்பரியம், கலாச்சாரம் இது எல்லாமே அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. மறுபடியும் நாங்க அந்த காலத்துல இருந்த வளர்ச்சியை அடைய போறோம் அப்படின்றத இந்த நிகழ்வானது எடுத்து காட்டுது. இப்ப நடந்த இந்த கொடியேற்ற நிகழ்வு இருக்கு இல்லையா, இது கடைசியா எப்ப நடந்தது? ஐநூறு வருடங்களுக்கு முன்பு, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வே நடந்திருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் பல தியாகங்களை செஞ்சிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் உயிர் தியாகங்களை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் பாக்குற பாக்கியம் கிடைச்சதை நினைச்சா உண்மையாலே ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த நிகழ்வு குறித்து நான் உங்ககிட்ட எடுத்து சொல்றேன் இல்லையா, இதெல்லாம் நினைக்கும் பொழுதே உண்மையாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஹிந்து அப்படின்றதுல அவ்வளவு கர்வமா இருக்கு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.